GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
2025 தனுசு ராசி, 26 வயது 27 வயது இந்த டைம் மட்டும் அந்த ராசிக்கு அந்த 2025 மே மாதம் வரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. 26 வயது முடிஞ்சு 27 வயதுக்கு பிறகு சப்போஸ் எனக்கு நான் தனுசு ராசியாக இருந்தேன்னா இந்த டைம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை. அதன் பிறகு தான் என்ன பண்ணுவோம், தேவையில்லாத கடன், தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு.
டிரைவிங் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிச்சயமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். விவசாய சம்மந்தப்பட்ட தொழில், அந்த தொழில்னால ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த இது ஒரு விதை விதைச்சா 9 நெல் கிடைக்கிற அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சி உண்டு.
குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் 2025ஆம் ஆண்டு கூடாது. துணை அல்லது துணைவியாருக்குள்ளே ஏதாவது பிரச்சனைன்னா ஃபோனை எடுத்துக்கின்னு அம்மா கிட்ட சொல்கிறது, ஃபோனை எடுத்துக்கின்னு அக்கா கிட்ட சொல்கிறது, ஃபோனை எடுத்து தங்கச்சி கிட்ட சொல்கிறது. காதல் அமைப்பில் கூட உங்களுக்குள்ளே எல்லாம் பஞ்சாயத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டை வச்சு பேசுனீங்கன்னா ஃப்ரெண்டு கெடுத்துட்டு போயிடுவாங்க காதலை. அப்புறமா அவள் பறந்து போனாலேன்னு பாட்டு தான் வரும்.
இந்த 12 ராசிக்காரர்களுமே மேஷத்தில் மீன வரைக்குமே இந்த 2025
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. இந்த 2025ஆம் ஆண்டு தனுஷு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
2025 தனுசு ராசி, 26 வயது 27 வயது இந்த டைம் மட்டும் அந்த ராசிக்கு அந்த 2025 மே மாதம் வரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதுவும் பிறகு நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. 26 வயது முடிஞ்சு 27 வயதுக்கு பிறகு சப்போஸ் எனக்கு நான் தனுசு ராசியாக இருந்தேன்னா இந்த டைம் நல்லா இருக்கா? நல்லா இல்லை. அதன் பிறகு தான் என்ன பண்ணுவோம், தேவையில்லாத கடன், தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத கோர்ட்டு கேஸு. ஆனால் என்ன பண்ணோம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் எதிர்பாராத ஒரு நிகழ்வாக திடீர் திடீர்னு வருமானம் வரும். அது ஒன்று தான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. என்ன எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி பண வரவு எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது ஒன்று தான். இதில் நான் வேலை பார்த்தாலும் வேலை பார்க்கலனாலும் ஏதோ ஒரு வருமானத்தை குடும்பத்தின் மூலமாக வரலாம், இடத்தின் மூலமாக வரலாம், சொத்து மூலமாக வரலாம், வாடகை மூலமாக வரலாம், கார் மூலமாக வரலாம், பைக் மூலமாக, சரி ஏதோ ஒரு விஷயத்து மூலமாக தர வாடகை கூட இந்த இடத்துல ஒரு வாய்ப்புகளை கொடுக்குமா? வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த 12 ராசிக்காரர்களுமே மேஷத்தில் மீன வரைக்குமே இந்த 2025 காலபைரவருடைய ஆதிக்கம், அதாவது காலபைரவருடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். எனக்கு ஏதாச்சும் ஒரு நிறை குறைகள் இருக்குது, நான் ஏதாவது ஒரு வேண்டணும் அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் காலபைரவர் கட்டியமாக பிடிச்சிங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா இந்த தனுசு ராசியே 2025 ராசி அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக எங்களுக்கு பெரிய ஒரு இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தனுசு ராசி. அது கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை விட்டு வரக்கூடிய மே மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதன் பிறகு இருக்கக்கூடிய நோய் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், உணவு சம்மந்தப்பட்டதில் அதிகமாக உணவு சாப்பிட்டேன் ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத திடீர் கடன் வரக்கூடிய அமைப்பும் இந்த தனுசு ராசிக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் மிகப்பெரிய அளவில் மாற்றம் தரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி 2025.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அசுர பலம் இருக்குது அவங்களுக்கு. இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு அசுர பலம் நிச்சயமாக இருக்குது. சனி நாலாம் வீட்டுக்கு போகிறதுனால ஒன்றும் பாதகம் கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் சனி நாலாம் வீட்டில் இருக்கிறது வந்து இந்த வீடு கட்டுற வேலைகள்லாம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். பட் நிச்சயமாக வந்து அந்த ராசிக்காரருடைய அம்மா, தாய், அவங்களுக்கு அவங்க உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் பாதகமெல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் அவங்க. இந்த வாகனம் இதெல்லாம் டிரைவிங் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிச்சயமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். விவசாயம் அந்த மாதிரி தொழில், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில், அந்த தொழில்களால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த இதில் ஒரு விதை விதைச்சா 9 நெல் கிடைக்கிற அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சி உண்டு, நிச்சயமாக உண்டு. பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டு தான், அவங்களுக்கெல்லாம் ஒரு குறைவு இல்லை. குறைந்தபட்சம் ஒரு 95 மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி.
தனுசு குருவுடைய ராசிக்காரர்கள், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் 2025ஆம் ஆண்டு கூடாது. துணை அல்லது துணைவியாருக்குள்ளே ஏதாவது பிரச்சனைன்னா ஃபோனை எடுத்துக்கின்னு அம்மா கிட்ட சொல்கிறது, ஃபோனை எடுத்துக்கின்னு அக்கா கிட்ட சொல்கிறது, ஃபோனை எடுத்து தங்கச்சி கிட்ட சொல்கிறது, இல்லைன்னா பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா கும்மி அடிச்சிருவாங்க. நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கணும். அதே சமயம் தைரியம் ஏற்படும். பண விஷயத்தில் வர்றதெல்லாம் அனுகூலம் ஏற்படும். பெண்களுக்கு நிறைய ஆடை ஆபரணம் அதிகமாக வாங்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா தனுசு தான். இந்த வருஷத்தை வண்டி வாகனம் மாற்றம், வீடை டெவலப் பண்ணுறது, ட்ராவல் அதிகமாக போகிறது, வெளிநாட்டில் அதிகமாக வேலைக்கு போகணும்னு நினச்சி உட்கார்ந்துருக்கக்கூடிய தனுசுக்கு வந்து கிளிக்காக வயிறு சம்மந்தப்பட்டது, சுகர் சம்மந்தப்பட்டது, பிபி சம்மந்தப்பட்டதில் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ உடலில் அவ்வளோ எனர்ஜியாக இருப்பாங்க. கடந்த 6 வருஷமாக அந்த பக்கமே திரும்ப மாட்டாங்க. உட்காந்துன்னு இப்படி படுத்துக்கின்னு இருந்தாலும் ரீல்ஸ் பார்ப்பாங்க, அப்படி படுத்திருந்தாலும் ரீல்ஸ் பார்ப்பாங்க. அப்படியே அந்த ஐக்கியம் ஃபோனோடய ஐக்கியமாயிடுவாங்க. இல்லைன்னா யாரோடைய ஃபோனில் ஒரு 2 ஹவர் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் மாறும், நல்ல அனுகூலம் காணப்படும். காதல் அமைப்பில் கூட உங்களுக்குள்ளே எல்லாம் பஞ்சாயத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டை வச்சு பேசுனீங்கன்னா ஃப்ரெண்டு கெடுத்துட்டு போயிடுவாங்க காதலை.
அப்புறமா அவள் பறந்து போனாலேன்னு பாட்டு தான் வரும். ஏன்னா குரு 7ல் வர்றதுனால எல்லாம் கை கூடுன்றது கிடையாது, புட்டுன்னு போகிறதும் இருக்கும். அதனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. தொழில் அமைப்பு கன்ஃபார்மாக நல்லா வரும். ஏன்னா குரு 11ஆம் இடத்தை பார்க்க போகிறான். 11ஆம் இடத்தை பார்க்குறான்னா பணம் வந்தால் தானே நம்ம பணம் வரும். ஸோ அந்த ஆஸ்பெக்டை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அனுகூலமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு. அதே சமயம் உடற்பயிற்சிக்கு இப்போவே முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களோட மூத்தவர்களுடைய தேகாரோக்கியம் குடும்பத்தில் எல்லாரையும் பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.